ஸ்பெக்ட்ரா வழக்குல கனிமொழி உள்ள போட்டாங்க. ஆறு மாசம் வெளியே வர முடியல, வெளியே எடுக்க முடியல. சிஆர்சியில கருணாநிதி சுத்தி சுத்தி வந்தார். நாக்காரி சாலையில, நாக்க இந்த சாலையில இதுல வந்து நாக்காரி சாலையில சுத்திக்கிட்டே வந்தார். எடுக்க முடியல. அழுதாரு, புரண்டாரு, கத்துனாரு, கதறினாரு கருணாநிதி. எப்ப மன்மோகன் சிங் பிரதமர் அவர் கையில, மத்திய அமைச்சரே அவர் கையில, இந்திய சர்க்காரே கருணாநிதி கையில. ஆனா கனிமொழியை ஆறு மாசம் உள்ள கடந்து உள்ள கடந்து வச்சிருந்தாங்க, எடுக்கவே முடியல. ஏயா கருணாநிதி மக கனிமொழியவே எடுக்க முடியல. ஒரு சட்டத்துல ஒரு சிக்கல்ல போய் சாதாரண புஷ்கோத்து பையவனை போய் காப்பாத்துவானா? இவனுக்கா ஆட்சியை இழப்பானா? கொஞ்சமாவது புத்தி வேணாமா? நீங்க சொல்ற பூரா நான் கேட்கணுமா? நாடு அமைதியா இருக்க விடுங்க. எதிர்கட்சிகளுக்கு நான் சொல்லிங்க, இப்படி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டு வந்து ஒரு சரியான மு முகாந்திரம் எனக்கா எடுத்து உங்களை தடை போட போறேன். எதிர்கட்சிக்காரன் போறேன் சூதுவாதா போய்கிட்டு இருந்த உனக்கு தடை வந்துட்டு பாத்துக்க. முன்னாடி மாதிரி பந்து முன்னாடி அரசாங்கம் பந்து நடத்துவேன் சொல்லுங்க, இப்ப நடத்தி பார்க்கலாம். ஏன் பந்து நடத்துற சட்ட விரோதம் கோர்ட்டு சொல்லிட்டேன். இப்போ சட்டம் யாராவது இந்த சர்க்காரை நடத்தி பார்க்கலாம். முன்னாடி மாதம் ஒரு பந்து நடத்துவாங்க. இந்தியா ஏழை நாடா போனது காரணம் என்ன? மாதம் ஒரு பந்து கட்சி எதிர்கட்சிக்காரன் நடத்துவேன், அரசாங்கம் சேர்ந்து ஒத்து ஊதுவேன். எந்த பஸ்ஸும் ஓடாது, எந்த கடையும் திறக்காது, எங்கேயும் யாரும் போக முடியாது, வர முடியாது. இப்படி வந்துக்கிட்டேன். கோர்ட்டு சட்டவிரோதம் சொன்ன கண்டுதே யாருமே பந்து. அது மாதிரி எதிர்கட்சிக்காரன் இதே மாதிரி கோணல் சேனல் அடிச்சுக்கிட்டு இருந்த நீ வளர்றதுக்காக உனக்கு வாப்பூடு சட்டம் போட்டு போடுவேன், நீ கட்சி வச்சு நடத்த முடியாது. ஒழுங்கா மரியாதையா மக்கள் சேவையாற்று. நான் சொல்றேன் கேட்டுக்க. இந்த அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் என்ன செய்யறேன், ஒரு பேப்பர் தூக்கி கொண்டு அங்கே வைக்கிறேன், அதே பேப்பர் தூக்கி இங்கே வைக்கிறேன். திருப்பி சாயந்தரம் ஆயிட்டா அதே பேப்பர் தூக்கி அட்டண்டர்ட்ட கொடுக்குறேன், அதே திருப்பி வாங்க. இதுக்கு ஒரு லட்சம் சம்பளம். தாசில்தார் ஆஃபீஸில் இதே தான் பண்றேன், எங்கேயும் இதே தான் பண்றேன். கேட்க பார்க்க நாதி இல்லை. இதெல்லாம் கேட்காம ஒரு நிர்வாகத்தை நான் சொல்லி கலெக்டர் ஆஃபீஸை மூடுங்கயா, தாசில்தார் ஆஃபீஸை மூடுங்கயா, நான் ஆரம்பத்திலிருந்து கத்திக்கிட்டீங்க. எந்த வேலையும் நடக்கலையா? மக்கள் பிரச்சனையை பேசுங்கயா. எந்த நிர்வாகம் அலுவலகம் வந்து பன்னெண்டு லட்சம் ஊழியர் போட்டிருக்காங்க, ஒண்ணுமே ஆகலையா? அங்கே யாருக்குமே எதுவும் பிரச்சனை இல்லையா? மக்கள் பொதுமக்கள் வேற, ஊழியர் வேறயா? நமக்கு அவை சம்பந்தமே இல்லையா? நமக்கு அரசு ஊழியருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவன் பாட்டுக்கு அவன் ஒரு போக்கில் போய்கிட்டு இருக்கான், நம்ம பாட்டுக்கு நம்ம ஒரு போக்கில் போய்கிட்டு இருக்கோம். இது நடக்குமா? எவ்வளவு பிரச்சனை நாட்டில் பேச வேண்டிய பிரச்சனை இருக்கு. இதை விட்டுவிட்டு ஒரு பொம்பளையால கற்பழிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, முடியட்டுமே, அதுக்குள்ளே போய் ரோட்ல உட்காரு. அது எவனா விலைவாசியை பத்தி நீ யாரோ போராடணும்னு நான் உன்னை பாராட்டுறேன். எதையும் விட்டு போடுறது. பத்து பத்து நாள் அஞ்சு நாள் இதே அளவுதான் டிவியை திறந்தா குடுறாங்கயா போட்டு இந்த நாலு கட்சிக்காரன் அஞ்சு கட்சிக்காரன் சேர்ந்துக்கிட்டு எல்லா பேரும் கொண்டு எடுக்கிறாங்க. நான் நீதிமன்றத்துக்கு, சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு என் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். உங்களுக்கு போகுதா போகலையான்னு எனக்கு தெரியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியை பூரா கணக்கு வைங்க. அந்த எதிர்கட்சியில பூரா வாப்புடு சட்டம் போடுங்க முதல்ல. அவ இருந்துக்கிறதே நாடை குழப்புறேன். கோரிக்கை வைக்கணும், கட்டாயப்படுத்தணும், இக்கட்டா நிலைமை கொண்டு வரணும். அதெல்லாம் ரைட்டு தான், அதெல்லாம் நான் வந்து கொடுக்குறேன். ஆனால் இதை வச்சு நீ அரசியல் பண்ற, மக்களுடைய மக்களுடைய வந்து பலகீனத்தை நீ பயன்படுத்தி உனக்கு ஓட்டா மாத்த பாக்குற. இதுதான் நான் சொல்றேன், குற்றம் சுமத்துறேன். எல்லா இதையும் கட்சியும் சொல்றேன், ஒன்னையும் இல்லை. ஸ்டாலின் இந்த வேலையத்தான் பார்த்தாரு, எடப்பாடி இந்த வேலைத்தான் பார்த்தாரு, அண்ணாமலை இந்த வேலையை பார்த்தாரு, சீமான் இந்த வேலையத்தான் பார்க்கறாரு, எல்லா பேரும் வர்றேன் போல அந்த வேலையத்தான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு விஷயம் மட்டும்தான் இதுல அரசியல் பண்ணலை. கவர்னரை போய் பார்த்தாரு, ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு, அது இயல்பு. இது ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா இது கூட செய்யலாம், என்னதான் பண்றது? அதனால இந்த விஷ இந்த விஷயத்துல விஷயம் நான் பாராட்டுறேன்.